ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டிலே எப்படி வந்து சிம்பிளாக வந்து பொன்னாங்கண்ணி கீரையை வந்து குட்டீஸ்க்கு வந்து பிடிச்ச மாதிரி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பொன்னாங்கண்ணி கீரை, வரமிளகா, முட்டை, வெங்காயம், வெள்ளை பூண்டு உரிச்சது, பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு பொன்னாங்கண்ணி கீரைன்னா எதுனே தெரியாது. இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி, இதுலேயே வந்து சிகப்பு இருக்குது. நம்ம இன்றைக்கி வெள்ளை பொன்னாங்கண்ணியை வச்சு தான் வந்து செய்ய போகிறோம். ஏன்னா குட்டீஸை வந்து அப்படியே சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் காஞ்சதுமே ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணால் நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைக்கிறனாலும் ஓகே, அது உங்களோட விருப்பம். நெய் சேர்க்காதீங்க, ஏன்னா வந்து நெய் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஜீரணமாகிறது கஷ்டம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சதுமே சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது ஆப்ஷனல், வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கீரைக்கு இந்த கீரைக்கு மோஸ்ட்லி வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா பச்சை மிளகா வந்து ஒரு சில கீரைக்கு செட் ஆகும், ஒரு சில கீரைக்கு செட் ஆகாது. இதுக்கு வரமிளகா தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கடையிறீங்க அப்படின்றா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பொரியலுக்கு வந்து பச்சை மிளகா வேண்டாம். ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து சாப்பிடும்போது அந்த நிறம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக. இது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜ் இது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கீரையில் வந்து கருவேப்பிலை சேர்ப்பாங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. ஏன்னா கீரையோட கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா டேஸ்டே வந்து வேற மாதிரி மாற்றிடும். எந்த கீரை சமைக்கிறதா இருந்தாலும் கருவேப்பிலை இல்லாமல் கீரை சமைங்க, நிஜமாவே டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்தோங்களா பாசிப்பருப்பு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. ஏன்னா அப்போ சேர்த்தீங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கழுவி எடுத்து வச்சிருந்தா பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துடலாம். லேசாக மட்டும் வறுத்துக்கோங்க, அந்த சடசடப்பு அடங்குறதுக்கு. இப்போ இது வேகிறதுக்கு நான் அரிசி கடைஞ்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த கீரை இல்லைங்க, எந்த கீரை சமைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரிசி கழிஞ்ச தண்ணி எடுத்து வச்சு சமைச்சிங்கன்னா நிஜமாவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரை வந்து எல்லா கீரைக்குமே.
இது கொஞ்சம் லேசாக கொதிக்கட்டும். இது கொஞ்சம் லேசாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான முட்டையை வந்து நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிடலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு முட்டையை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தா மூணு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம உடச்சி வச்சிருக்கிற மூணு முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி மூணு முட்டையை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கோங்க. நிறைய பேர் வந்து கீரையிலே முட்டையை உடச்சி ஊற்றுவீங்க. ஆனால் அந்த தப்பு வந்து செய்யாதீங்க. ஏன்னா கீரையிலே முட்டையில உடச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த ஒரு பச்சை வாசனை வந்து போகாது. அது என்னதான் நீங்கள் சமைச்சாலுமே அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி தனியாக செஞ்சு நீங்கள் ஆட் பண்ணும்போது நிஜமாக டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் மிளகாத்தூளோ மல்லித்தூளோ ஏதாவது வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பட் கீரைக்குன்னும் போது அது எதுவும் தேவைப்படாது. நீங்கள் அப்படியே இது கூடவே இது பண்ணால் போதும். நல்லா முட்டை வந்து அப்படியே திரண்டுதாகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த சடசடப்பெல்லாம் அடங்கி முட்டை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக வரணும். இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வேணான்றவங்க கூட மறுபடியும் நீங்கள் எப்போ கீரை செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு பொடியாக இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக இது பண்ணிக்கோங்க. நம்மளோட முட்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரம் வச்சுருவோம். இது கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. நம்மளுடைய பாசிப்பருப்பு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்பவுமே தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. ஏன்னா கீரையிலே தண்ணி நல்லா விடும். அதனால் வந்து பருப்பு வேகிற அளவுக்கு மட்டும் விட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா தண்ணி நிறைய இருந்து கீரை ரொம்ப வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ கீரை கலவா மட்டும் தண்ணி விடுங்க. இப்போது இது நல்லா லேசாக வந்து வதக்கிக்கலாம். இப்போது கீரை வேகிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான முட்டையில் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. கீரை எப்பவுமே முக்கால் பதம் வேகும் போது உப்பு சேருங்க. அப்போதான் அது வந்து நல்லா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா கீரை வந்துடும். நீங்கள் மூடி போட்டு மூடணுன்றது கூட கிடையாது. நீங்கள் அப்படியே விட்டிங்கனாவே கீரை வந்து சட்டுன்னு வந்துடும். நிறைய பேர் மூடி போட்டு அப்படியெல்லாம் வைங்க. நீங்கள் இப்படியே ஓப்பனில் விட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாவே கீரை சீக்கிரமாக வந்துருங்க. நம்மளோட கீரை இப்போ வெந்துருச்சு. வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு நிறைய பேர் என்ன ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. கீரை இப்படி வெந்துருச்சா அப்படின்னா இப்படி எடுத்து இப்படி கையில் வச்சு இப்படி கையில் வச்சு இப்படி நீங்கள் நசுக்குனீங்க அப்படின்னா கீரை அப்படியே வந்து மசிஞ்சிரும். அதுதாங்க கீரை வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் இப்படி நசுக்குனீங்கன்னாவே கீரை வெந்திருக்கும். அதுதான் வந்து கீரை வெந்துருச்சா அப்படின்றதுக்கான அதுவே. ரொம்ப கலர் மாற விட்டு ரொம்ப கொதிக்க விட்டு தண்ணி நிறைய சேர்த்துனீங்கன்னா கீரை வேகும் போது அந்த புரோட்டீன் எல்லாமே வந்து எவாப்ரேட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அளவாக தண்ணி ஊற்றி அளவாக சமைங்க, நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே கடைஞ்சி கொடுத்தாலும் ஓகே. இல்லை மேடம் எனக்கு கடையிறதெல்லாம் வேண்டாம், பொரியல் மாதிரி வேணும்னா இப்போ இது கூட நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் லேசாக வத்தட்டும், நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை சேர்த்துருவோம். ஜஸ்ட் நல்லா எல்லாமே கீரையும் முட்டையும் நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி செஞ்சுருங்க. முட்டை சேர்க்கறதா தான் பன்னீரோ தேங்காவோ ஆட் பண்ணாதீங்க. இல்லை பன்னீர் தேங்காய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் முட்டை சேர்க்காதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஹெவி கண்டென்ட் போது பசங்களுக்கு டைஜஷன் ஆகாது. அதனால ஏதாவது ஒன்று மட்டும் ஆட் பண்ணுங்க. தேங்காவோ இல்லை பன்னீரோ ஏதோ ஒன்றை மட்டும் ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. அதே போல் இந்த மாதிரி கீரை சமைக்கிறீங்க முட்டை போட்டுரும் போது நெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நெய் சேர்த்து எல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகும். ஸோ அதனால இந்த மாதிரி செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும். இல்லை நீங்கள் சமைக்கிறப்பவே நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க, நான் சமைச்ச மாதிரி. பொன்னாங்கண்ணி கீரை இந்த அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரிசலாங்கண்ணி இந்த மாதிரி கீரைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்போடு சேர்த்து செஞ்சீங்கன்னா அந்த கசப்பு இருக்கிறத வந்து கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். சிறுகீரை அரைக்கீரைலாம் நீங்கள் அப்படியே கட் பண்ணி பொரியல் செஞ்சுக்கலாம், ஒன்றாகாது. ஆனால் இந்த மாதிரி வந்து பொன்னாங்கண்ணி கீரை எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது. ஏன்னா கீரையில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான பொன்னாங்கண்ணி கீரை முட்டையோடு சேர்த்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து அப்படியே குட்டீஸ்க்கு வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலேயும் வந்து ஸ்டவ் இது பண்ணியிருக்க வேண்டாம். நான் அப்புறம் கீழே ரொம்ப குழஞ்சிரும். நிஜமாவே பார்க்கறதுக்கு செம சூப்பராக நல்லா இருக்குங்க. அந்த அந்த முட்டையும் கீரையும் எல்லாம் பிளெண்டாக இருக்கிறது. நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.